உடன் பிறவா என் அக்காக்கு உனக்காக நான் எழுதுவேன் புது இலக்கியமான கவிதை. யாரும் எழுதியிருக்க முடியாது இந்த பாசத்தை கேள் உனக்காக. மீண்டும் பிறந்தேன் என் வாழ்வில் தொலைத்த உறவை உன் வடிவில் கண்டேன். எனக்கு ஒரு வரம் வேண்டும், உன்னருகில் உன் தம்பியாக கொஞ்சம் நாளாவது இருக்க கண்ணில் அன்பு வைத்து காத்திருக்கிறேன். உன் பிள்ளைகளோடு பிள்ளையாக நானும் வளர ஆசைப்படுகிறேன். உன் அன்பில் ஒரு அறை வேண்டும், எனக்காக ஒரு துளி கண்ணீர் வேண்டும். உன் மடியில் ஆள வேண்டும், கோபமொழி திட்டு வாங்க வேண்டும். உன் கை கோர்த்து செல்ல உன் பிள்ளைக்கு தாய் மாமனாக வேண்டும். உறவோடு கொஞ்சம் உரிமை கொடு, நம் பாசத்துக்கு பிரிவில்லை என்று. ஒரு பாதியில் அவள் என் உடன் பிறந்தவள், மறுபாதியில் உன்னோடு என் உடன் பிறவா நீ அக்கா. என் கிறுக்கல் வரிகளுடன் மணிகண்டன். உங்கள் அன்பில் நான் கவிஞன் பெல் மணி.